இந்து சாஸ்திரங்கள், குரானும் கிறிஸ்தவமும் யூத மதமும் இவை அனைத்தும் பொதுவாக ஒப்புக்கொள்கின்றன. அதாவது இறைவன் நம்முள் இருக்கிறார், அவர் உங்கள் இதயத்தில் இருக்கிறார். உங்கள் வாழ்க்கையில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக நீங்கள் எதை நினைக்கிறீர்கள்? அது உங்களுடைய ஆரோக்கியமா? ஆம், ஒரு அளவிற்கு. ஒருவேளை உங்களுக்கு தலைவலி என்றால் அல்லது உங்களுக்கு வயிற்றுப்போக்கு இருந்தால், இது போன்ற எளிய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கை மிகவும் சங்கடமானதாக ஆகிறது. இருப்பினும் என்னை பொறுத்தவரை மிக முக்கியமானது என்னவெனில், உங்களிடம் இன்னும் வாழ்க்கை உள்ளது. நீங்கள் எவ்வளவு வியாதியுடன் இருப்பினும் உங்களிடம் இன்னும் வாழ்க்கை உள்ளது. மேலும் அந்த வாழ்க்கை தொடர்ந்து நமக்கு துணை புரிகிறது. நாம் பிறந்ததிலிருந்து அது துணை புரிகிறது. ஆன்மா, அதாவது வாழ்வை கொடுக்கும் சக்தி நம்முள் இருக்கிறது. நான் இதனை உங்களுக்கு விளக்கமாக கூறுகிறேன். அப்பொழுதுதான் நான் உங்களுக்கு சொல்ல முயற்சிப்பதை நீங்கள் மிக மிக சரியாக புரிந்து கொள்ள முடியும். உங்களில் பெரும்பாலானவர்கள் குழந்தை எவ்வாறு பிறக்கிறது என பார்த்திருக்கக்கூடும். தாய் குழந்தையை இந்த உலகத்தில் பெற்றெடுக்கும் பொழுது அந்த குழந்தை அழ ஆரம்பிக்கும். அவ்வாறு குழந்தை அழவில்லை எனில் மருத்துவர் அக்குழந்தையை தலைகீழாக கவிழ்த்து முதுகில் தட்டுவார். சுவாசத்தையும் இதயத்தையும் தூண்டிவிட முயற்சிப்பார். அப்போதும் குழந்தை அழவில்லை எனில் தாய் அழ வேண்டும், குடும்பம் அழ வேண்டும். ஏனெனில் உயிர் சக்தி, ஆத்மன், ஜீவன், ஆத்மா அல்லது ஆன்மா, நீங்கள் அதனை எவ்வாறு அழைக்கிறீர்கள் என்பது பொருட்டல்ல. எவ்வாறு அதை நீங்கள் அழைத்தாலும் அதுதான் நமக்கு வாழ்வை தருகிறது. அது நம்முடனே வருவதில்லை. அது நம் உடலின் ஒரு பாகமும் இல்லை. ஆனால் அது நம்முடனே இருக்கிறது. நமது கடைசி மூச்சு வரை நம்முடன் இருக்கிறது. எப்போதாவது நாம் அதற்கு நன்றி கூறியுள்ளோமா? நம் அனைவரிடமும் உள்ள அந்த இறைவனுக்கு எப்போதாவது நன்றியுடன் உள்ளோமா? நாம் நமக்கு வெளியில் உள்ள அனைத்திற்கும் நன்றி கூறுகிறோம், பலமுறை வணங்குகிறோம். ஆனால் நமது ஆன்மா, உயிர் சக்தி எனக்குள்ளே இருந்தபோதிலும் நான் வாழ்க்கைக்கான ஆதாரத்தை வெளியே தேடுகிறேன். ஆகவே உங்களுக்குள் இருக்கும் அது எவ்வாறு பிரதிவினையாற்றிக் கொண்டே இருக்கும்? நீங்கள் அதுக்கு பிரதிவினையாற்றுவதை நிறுத்திவிட்டீர்கள். அது இருப்பதை நேரடியாகவோ மறைமுகமாகவோ கூட நீங்கள் உணரவில்லை.
எனவே தியானம் என்பது நம் இதயத்தில் குடிகொண்டுள்ள தெய்வீகத்தை மதிப்பதுதான். இதனால்தான் இந்து சாஸ்திரங்கள், குர்ஆன், கிறித்துவம், யூதம் அனைத்தும் ஒன்றை பொதுவாக ஏற்றுக்கொள்கிறது. அதாவது இறைவன் உன்னுள் இருக்கிறார், அவர் உங்கள் இதயத்தில் இருக்கிறார். நாம் இந்த அளவிற்கு புரிந்து கொண்டால் தியானம் என்பது மிகவும் எளிதானதாக ஆகிறது.